ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Madurai Mani. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம குதூகலமாக ஒரு குளியலை போட்டு வர்றதுக்காண்டி நம்ம தேனி chinnamanur இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் வந்து ஒரு எல்லப்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அதில் வந்து ஒரு டேம் இருக்குங்க. நான் ஏற்கனவே ஒரு குருவித்துறை வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா டேம், அதாவது தடுப்பணை, தண்ணி நின்று இங்கேருந்து தேங்கி நம்ம கீழே வரும். அதே மாதிரி ஒரு பிளேஸ் தான் இந்த எல்லப்பட்டி டேமு. இது எப்படி இருக்குன்றதை அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மதுரையிலேருந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 103 கிலோமீட்டர் அந்த மாதிரி டிஸ்டன்ஸ் வரும். எல்லப்பட்டி, அதாவது சின்னமனூர்லேருந்து எல்லப்பட்டிக்கு வந்து ஒரு 5.25 கிலோமீட்டர் தாங்க வரும். சூப்பராக இருக்கும் குளிக்கிறதுக்கு. ரோடுமே நல்லாயிருக்கும். ஆனால் அந்த ஒரு 3-4 கிலோமீட்டர் வந்து ஊருக்குள்ளே போய் போகிற மாதிரி இருக்கும். அங்கே வந்து கொஞ்சம் ரோடு வந்து கொஞ்சம் மோசமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம இங்கே வந்துட்டோம். உள்ள கூட்டத்தை பார்த்தீங்கன்னா சரியான கூட்டங்க. நான் போனது வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதனால் நல்ல கூட்டம். இவ்வளோ கூட்டம் வந்து நான் எதிர்பார்க்கல. சரி, இந்தளவு கூட்டம் இருக்குமான்னு தெரியாது. சரி போய் தான் பார்ப்போம் எப்படி இருக்குன்றதுக்காண்டி தான் நான் சரி கண்டிப்பாக போய் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்றக்காண்டி தான் போனேன். நம்ம கார் நிப்பாட்டுறதுக்கு வசதியாக அந்த இடம் வந்து கொஞ்சம் பெரிய இடமா தான் இருக்குது. ஆனால் நிப்பாட்டிட்டு சூப்பராக போய் குளிச்சுட்டு வரலாம். கொஞ்சம் சேஃப்டியாகவும் இருக்குது. சேஃப்டி இல்லாமல் கூட ஒரு இடம் இருக்குது. அதனால் இங்கே பார்த்து குளிக்க வேண்டியிருக்கு. இதுதாங்க அந்த எல்லப்பட்டி டேமு தடுப்பணை. சூப்பராக குளிக்கிறதுக்கு நிறைய பேர் சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு சூப்பராக குளிக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நுழைஞ்சோன்னா பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஆழம் இல்லை. லெஃப்ட் சைடு வந்து குளிக்கிற மாதிரி இடம் இருக்குது, ஆழம் இல்லை. உள்ளே தள்ளி போக போக ஆழம் வந்து கூட இருக்குது. உண்மையிலே ஃபேமிலியோடு வந்து நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு சூப்பரான இடங்க. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக தேனி பக்கம் அந்த மாதிரி நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக குளிச்சுட்டு போங்க, சூப்பராக இருக்கும். இந்த தண்ணி எங்கேருந்து வருது பார்த்தீங்க அப்படின்னா முல்லை பெரியார் அணையிலேருந்து வருது. இதே மாதிரி வீரபாண்டி, தேனி வீரபாண்டிலையும் ஒரு சின்ன ஒரு தடுப்பணை இருக்குது. அதுலேயுமே இதே மாதிரி தான் இருக்கும். குளிக்க சூப்பராக இருக்கும். இங்கே வந்து நிறைய இடத்துல வந்து தண்ணி அதிகமாக ஓடுது. ரொம்ப பெரிய இடமா இருக்குது. குளிக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க.
அதே மாதிரி வீட்டிலேருந்து வந்து பக்கத்து அந்த ஊர் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாமே செய்கிறாங்க. இங்கே வந்து துவைக்கிறாங்க. துவைச்சி இங்கேயே அப்படி துணியை பிழிஞ்சு கொண்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி தண்ணி விழுகுது இல்லையா, இதுக்கு சைடில் வந்து இன்னொரு இடம் காமிக்கிறேன். அந்த இடத்துல தான் இந்த கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சூப்பராக வருதுங்க. அந்த குற்றால ஃபால்ஸில் குளித்த மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்கிது இந்த இடத்துல. செம்மையான ஒரு அடி, மொத்த மொத்தன்னு அடி விழுகுது. நல்லா இருந்துச்சு குளிக்கிறதுக்கேவும். தண்ணி விழுகுது இல்லையா, அந்த கீழே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆழம் இல்லாமல் ஒரு ஆள் சின்ன பிள்ளை நிற்கிற அளவு கூட ஒரு தொட்டி மாதிரி தான் இருக்குது. அதனால் வந்து நம்ம பயப்படாமல் நம்ம குளிக்கலாம். இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மாதிரி வழுக்கிட்டு இருந்துச்சு. 2-3 பேர் நான் பார்த்தப்போ 2-3 பேர் கீழே விழுந்துட்டாங்க. அதனால் வந்து சேஃப்டியாக போயிட்டு வரணும். ஆனால் அதில் கொஞ்சம் உட்காந்து உட்காந்து போனோம் அப்படின்னா இங்கே நடுவில் உட்காந்து குளிக்கலாம், சூப்பராக இருக்கும். ஓகே, chinnamanur வந்தீங்க அப்படின்னா சின்னமனூர்லேருந்து ஒரு 5.25 கிலோமீட்டர் தான். நீங்கள் இங்கே வந்து குளிச்சுட்டு போகலாம். முல்லை பெரியார் அணையில் வந்து தண்ணி திறந்து விட்டால் கண்டிப்பாக அந்த டேமுக்கு வந்துட்டு தான் மற்ற இடத்துக்குலாம் போகும். இந்த இடத்த சுற்றி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நம்ம முன்னாடி பார்த்தது வந்து ஆழம் கம்மியான ஒரு இடம், தண்ணி கம்மியாக வரும். இப்போ ரெண்டாவது பார்த்தது வந்து அந்த கொஞ்சம் ஸ்லோப்பாக இறங்குச்சு இல்லையா, அந்த இடம் வந்து கொஞ்சம் அந்த இடம் தான் வழுக்கிட்டு போகிற மாதிரி இடம். இங்கே வந்து குளிக்கிற டேஞ்சரு, அதனால் வந்து இங்கே குளிக்கக்கூடாது, சேஃப்டி இல்லை. இந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா இந்த திண்டு மாதிரி சுற்றி கட்டியிருக்காங்க, நின்று குளிக்கிறதுக்கு நமக்கு தோதாக இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் பெரிய பசங்க, அதனால் நீச்சல் தெரிஞ்சவங்க வந்து இந்த பக்கம் குளிக்கலாம். இங்கே கொஞ்சம் ஆழம் அதிகமாக இருக்கும். உண்மையிலேயே செம்மையான ஒரு பிளேஸுங்க. நான் என்னோடய ஒய்ஃபு, அப்புறம் என் பாப்பா 3 பேர் வந்து இங்கே குளித்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு போகிறதுக்கான ஒரு தரமான இடங்க. இங்கே முன்னாடி குளிக்கிறதுக்கு வந்து நீச்சல் தெரியணுன்ற அவசியமே கிடையாது. முன்னாடி மணல் தான் இருக்கும், அதனால் கொஞ்சம் சேஃப்டியாக குளிச்சிடலாம். தண்ணி இழுத்துட்டு போகிற மாதிரி அந்த ஸ்பீட்லாம் வரல, நார்மலாக வந்துச்சு நான் போகும்போது. அதனால் நீட்டாக குளிச்சுட்டு வந்தோம். எங்கள் பாப்பாலாம் செம்மையாக என்ஜாய் பண்ணிச்சுங்க.
வந்துட்டாங்க.
இதுக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஆழம் இல்லாமல் தான் இருக்கும், ஃபுல்லாக மணல் மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து நம்ம காலில் கல் குத்தும், சகதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. சூப்பராக இருந்துச்சு.
அம்மா அப்படி நல்லா அம்மா பிடிக்கும்.
இங்கே நான் வந்தப்போ உள்ளே வந்தப்போ ரெண்டு மூணு இந்த மாதிரி உட்காந்துருந்தாங்க. இன்னும் அப்படியே தான் உட்காந்துருக்காங்க போகாமல். அப்படியே நல்லா சாஞ்சு உட்காந்து தண்ணி மேலே விழுந்துகிட்டே இருக்கும், சூப்பராக இருக்கும். இது பார்க்க எப்படின்னா அப்படியே குருவித்துறை மாதிரி இருக்குங்க. குருவித்துறையில் வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரே லைன் அந்த மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து அங்கங்கே தொட்டி மாதிரி கட்டி தனித்தனியாக வச்சுருக்காங்க. அதனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மற்றபடி தண்ணி வர அந்த ஷேப் பார்த்தீங்க அப்படின்னா குருவித்துறை மாதிரியே தான் இருக்குது. குளிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். எங்கள் இந்த மாதிரி தண்ணி வந்துச்சுன்னா எங்கள் பாப்பா பயணமாக ஆட்டம் போடுவாள். இங்கே பாருங்க உட்காந்துட்டு சிரிப்பு தாங்க முடியல.
ஹாய் சொல்லு பாப்பா.
இப்போ இந்த டயத்தில் யாராவது தேனிக்கிட்ட இருந்தீங்க, தேனி பக்கம் போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த டேமுக்கு போங்க, தண்ணி கண்டிப்பாக வரும். அதே மாதிரி தண்ணி வந்து முல்லை பெரியாறுலாம் வந்துச்சா அப்படின்னு கேட்டு கூட விசாரிச்சு கூட போங்க. போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ரிலாக்ஸேஷன், அப்புறம் வந்து நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டோட ஒரு இடம் கிடச்சிருக்கும் உங்களுக்கு.
இப்படி எடுக்கவா? மொதல் குதிச்சது எடுத்துருக்கேன்.
நாங்கள் எப்போ வந்தோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஒரு ஈவினிங் ஒரு 4, 4:30 போல் வந்தோங்க. அந்த இடத்துக்கு 4:30 போல் வந்தோம். கூட்டம் நல்லாவே கூட்டமாக இருந்துச்சு.
போங்க,
சண்டே இல்லாமல் மற்ற டயத்தில் வந்தோம் அப்படின்னா, இது ஒர்க்கிங் டேஸில் வந்தோம் அப்படின்னா கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்போ வந்து இன்னும் ரிலாக்ஸாக சூப்பராக குளிச்சுட்டு போகலாம்.
ஷார்ட்ஸ் எடுக்கவா?
ஓகே, இப்போ வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நான் அந்த கிராஸ் எப்படி சொல்கிறது, தண்ணி நிறைய வருது இல்லையா, அந்த இடத்துக்கு போய் குளிக்கலான்னு போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு. ஆனால் அந்த நடந்து போகிறேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து ரொம்ப வழுக்குச்சுங்க, பயங்கரமாக வழுக்குச்சு. அதனால் என்ன செஞ்சேன், நான் உட்காந்து உட்காந்து நம்ம காட்டன் டவுட்ஸ் தானே போட்டிருக்கோம், பர்முடாஸ் போட்டதுனால அப்படி கீழே உட்காந்து உட்காந்து போனேன். அது கொஞ்சம் வழுக்காமல் இருந்துச்சு. சேஃப்டியாக போய் அந்த இடத்துல உட்காந்து குளிச்சுட்டு அப்படியே இறங்கி வந்தாச்சுங்க. சில பேர் முன்னாடியே நடந்து போகும்போது வலிக்கு வலிக்கு விழுந்துட்டாங்க. நான் போனப்பே ஒரு 2-3 பேர் விழுந்துட்டாங்க. அதனால் நீங்கள் பார்த்து அங்கே குளிக்க போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பார்த்து போங்க. இப்படி உட்காந்து அந்த எங்கெங்கெல்லாம் பள்ளம் இருக்கோ அங்கெல்லாம் காலை வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி போனேன். கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு மேலே போகிறதுக்கு.
இடமும் நல்லா சூப்பர் இடங்க, தரமாக இருந்துச்சு இடம். கொஞ்சம் மேலே போயிட்டு உட்காந்துட்டு கரெக்டாக வீடியோ எடு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே உட்காந்து குளிச்சாச்சு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆழமான ஒரு இடங்க. இந்த தண்ணி வருது இல்லையா மேலே, இதுக்கு நான் உட்காந்துருக்க மேலே தண்ணி அந்த ஸ்லோப்பாகி வருதுல்ல, அங்கிட்ட வந்து கொஞ்சம் தண்ணி ஆழமான ஒரு தண்ணி இடமா இருக்குது. அங்கே வந்து குளிக்கும்போது கொஞ்சம் சேஃப்டியாக நீச்சல் தெரிஞ்சவங்க குளித்தா நல்லாயிருக்கும்.
இன்னும் எடுக்கல. இப்பதான் எடுக்கிறேன்.
ஓகே, இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் உடனே கிளம்பி போங்க. ஏன்னா தண்ணி எப்போ நிப்பாட்டுவாங்கன்னு தெரியாது. முல்லைப்பெரியான்றது அந்த பக்கம் அதிகமான தண்ணி இப்போதைக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் வந்து நீங்கள் தைரியம் எப்போ வேணாலும் போகலாம் இந்த சீசனில். ஏன்னா கேரளா பருவமழை தொடங்கிருச்சுன்னா முல்லை பெரியாறு டேம் வந்து ஃபுல்லாக நிறைஞ்சிரும். அதனால் தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா விட்டுட்டு தான் இருப்பாங்க. இந்த சீசனுக்கு இந்த டயத்தில், அதாவது இந்த ஜூன் ஜூலை ஆகஸ்ட் அந்த டயத்தில் ஃபுல்லாமே நல்லா தண்ணி வரும். நீங்கள் நல்லா போய் குளிக்கலாம். இப்போ நான் நடந்து போகிறேன் இல்லையா, அந்த இடத்துல ஒரு சின்ன பள்ளம் இருக்குன்னு இந்த என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னாப்புல, அதனால் பார்த்து அங்கேயே நின்று குளிச்சுட்டு வந்துடும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அடி செம்ம அடி விழுந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு தண்ணி. நல்லா அடி முது முதுன்னு நல்லா தண்ணி விழுகுது. நம்மளை இழுத்து தள்ளி விடுறது, அந்தளவுக்கு ஒரு ஃபோர்ஸில் விழுகுது தண்ணி. நீ செயின்னு போட்டிருந்தீங்கன்னா கழட்டி வச்சுட்டு குளிங்க.
செயின் பத்திரம்.
நான் அதனால தான் கொஞ்சம் ரொம்ப குளிக்கலை, ஏன்னா உள்ளே போய் குளிச்சுட்டு வந்திருப்பேன்.
செயின் கட் பண்ணி விட்டுறாம.
ஓகே, வந்ததுக்கு செம்மையாக ஒரு குளியலை போட்டாச்சுங்க. தரமாக இருந்துச்சு அந்த இடம். சூப்பராக இருந்துச்சுங்க உண்மையிலே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் தெரியட்டும். நீங்கள் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வர்றதுக்கான ஒரு இடம், கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.